நீலகிரி மாவட்டம் குன்னூர் உழவர் சந்தை அருகிலுள்ள தனியார் தங்கும் விடுதியையொட்டியுள்ள பெட்ஃபோர்ட் செல்லும் படிக்கட் குறுக்கு சாலை வழி சாலையை பெட்ஃபோர்ட், ஆழ்வார்பேட்டை, சிம்ஸ் பார்க் போன்ற பகுதிகளில் இருந்து வரும் பொதுமக்கள் நீண்ட காலமாக இச்சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது இச்சாலை நீண்ட காலமாக சரிவர பராமரிப்பில்லாமல் உள்ளது என கூறப்படுகிறது. அவ்வழியில் காட்டு செடிகள் படர்ந்து சாலையை மறைத்து இருப்பது மட்டுமில்லாமல் ஆங்காங்கே குப்பைகளை கொட்டியும் குடிமகன்கள் குடித்துவிட்டு பாட்டில், பிளாஸ்டிக் டம்ளர்கள், பிளாஸ்டிக் பேப்பர்கள் அடைத்திருக்கும் தின்பண்டங்களை பயன்படுத்திய பின் ஆங்காங்கே வீசிவிட்டு செல்கின்றதும் வழக்கப்படுத்திக் கொண்டனர். பகல் நேரங்களில் காட்டெருமை, கரடி, விஷப்பூச்சிகள் கூட வருகிறது என பொதுமக்கள் கூறுகின்றனர். அதனால் இவ்வழியில் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பகல் நேரங்களில் கூட செல்வதற்கு அச்சப்படுகின்றனர். மேலும் படிக்கட்டுகளில் ஆங்காங்கே செடிகள் முளைத்து குப்பைகள் நிரம்பி கிடக்கின்றது. இதுவரை சம்பந்தப்பட்ட நபர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கூறுகையில், இது சம்பந்தமாக பல முறை வார்டு உறுப்பினரிடம் கூறியும் அச்சாலையை சுத்தம் செய்யவில்லை என கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட குன்னூர் நகராட்சி இதன் மேல் நடவடிக்கை எடுத்து அச்சாலையை சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.